Hi guys, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel Karthika Ramkumar. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ஹெல்த்தியாக சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோட ரொட்டீன் vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ரொட்டீன் மட்டும் கிடையாதுங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம். ஸோ ரெண்டுமே சேர்ந்து வந்தது. ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள் தான் நம்ம எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா. அந்த நாளில் நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். டைம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக மணி 4 மணிக்கிட்ட ஆகுதுங்க. ஸோ 4 மணிலேருந்து நான் வந்து vlog வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷம் ப்ளஸ் வந்து வைகாசி விசாகம் அப்படிங்கிறதுனால காலையில் மதியம் ரெண்டு நேரமுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபாஸ்டிங் தான். ஃபாஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபுட் மட்டும் எடுத்துக்கல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு டம்ளர் பால், அதுக்கப்புறம் வந்து ஆஃப்டர்நூன் ஒரு டம்ளர் பால், அது மட்டும்தான் நான் வந்து சாப்பிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் இடையில வந்து ரொம்ப பசிக்கும் போது ஒரே ஒரு வாழைப்பழம் மட்டும் நான் வந்து சாப்பிட்டுக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுறதுக்காக நான் வந்து பாசிப்பருப்பு பாயாசம் தான் வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ பாசிப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு பவுல் வந்து எடுத்திருக்கேன். ஒரு பவுல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பேன் சேர்த்துட்டு நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நீங்கள் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேவர் வந்து ரொம்ப என்ஹான்ஸ்டாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லா வரும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கையோட நான் வந்து நெய் வந்து நான் வந்து காய்ச்ச போகிறேங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் ஆஃப் வீட்டிலே தான் நான் வந்து நெய் வந்து எடுத்துக்குவேன். கடையில் வந்து நான் வந்து நெய்யெல்லாம் காசு போட்டு நான் வாங்க மாட்டேன். ஸோ நெய், பட்டர் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நான் வீட்டிலே நான் வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுவேன். ஏன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து பசும்பால் தான் நான் வந்து வாங்குறேன். ஸோ எனக்கு வந்து ஓகே, அதனால நான் வந்து வீட்டிலே நான் வந்து கலெக்ட் பண்ணிக்குவேன். ஸோ ஒரு அடிகனமான பேன் வந்து வச்சுருக்கேன். பேன் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் நான் வந்து கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்க பட்டர் வந்து சேர்த்துருக்கேன். நான் இந்த பட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் கலெக்ட் பண்ணி ஃப்ரீசரில் வந்து நான் வந்து ஸ்டோர் பண்ணியிருந்தேன். ஸோ இன்றைக்கி வேணும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி நான் வந்து அதை வந்து உருக்கிக்கிறேன் நெய்யான்ட்டு. இப்போ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நெய் வந்து மெல்ட் ஆகிட்டு இருக்கட்டும். ஸோ இந்த பக்கம் வந்து நம்ம பாசி பருப்பை வேக வச்சிடலாம். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அந்த கலர் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு வேற ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து வேக வச்சிடலாம். ஸோ நான் வந்து இண்டக்ஷனில் வந்து வெந்துட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நெய் வந்து மெல்ட் ஆகிட்டுருக்கு.
இந்த நெய் உருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா வீடெல்லாம் செம்ம வாசனைங்க, செம்ம ஒரு ஸ்மெல்லாக இருந்தது. ஸோ நம்ம வீட்டில் வந்து மெல்ட் பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப நமக்கு நல்லதுங்க. நம்ம வெளியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கினோம் அப்படின்னா அவங்க எந்த நாள் எவ்வளோ நாள் வரைக்கும் அவங்க ப்ரிசர்வேஷன் பண்ணுறதுக்காக அதெல்லாம் கலந்து கொடுத்துருப்பாங்க நமக்கு தெரியாது இல்லையா? நம்ம வாங்கி குழந்தைங்களுக்குலாம் யூஸ் பண்ணும்போது ஸோ எல்லா நெய்யுமே குவாலிட்டியாக இருக்குமான்னு நம்ம சொல்ல முடியாது. மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நெய் பிராண்டட்லாம் நல்லா தான் இருக்கும். பட் நம்ம வீட்டில் தான் பசும்பால் வாங்குகிறோம் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே நம்ம வந்து காய்ச்சிக்கலாம், அது ரொம்ப நல்லது. நம்ம இந்த மாதிரி காய்ச்சி நம்மளே யூஸ் பண்ணும்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நமக்கு வந்து ஒரு திருப்தி கிடைக்கும். ஸோ நம்மளே கலெக்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு திருப்தி கிடைக்கும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கையோட நான் வந்து ஜீரா வந்து காய்ச்சறதுக்கு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ பருப்பு பாயசத்துக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து பாசிப்பருப்பு எடுத்தோம் இல்லையா? ஸோ அதிலே வந்து 2 கப் அளவுக்கு நான் வந்து ஜீனி சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் நீங்கள் வந்து பருப்பு எடுக்கிறீங்களோ அதுக்கு வந்து டபுள் ரேஷியோவில் ஜீனி சேர்த்துக்கோங்க. ஜீனி சேர்த்துட்டு ஸோ 2 கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து உருகட்டும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நெய் வந்து நல்லா உருகிடுச்சு. ஃபைனலாக வந்துட்டு பார்த்திங்கன்னா முருங்கை கீரை நான் வந்து சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டேன். ரொம்ப வந்து கரிஞ்சு போயிடும். ஸோ இதே நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா கரிஞ்சு போயிடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஆறுனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வடிகட்டி நான் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ அவ்வளோதான், நெய் வந்து காய்ச்சுற ஒர்க் வந்து முடிஞ்சுதுங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஜீரா வந்து ரெடி ஆகிட்டு இருந்தது இல்லையா? ஸோ அதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏலக்காய் நான் வந்து தட்டி வந்து சேர்த்துருக்கேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் வந்து ஒர்க் பண்ணும்போது இதுக்கு முன்னாடி நான் நிறையா வந்து சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம ஒரு வேலையை செஞ்சுட்டு அதுலேயே ரொம்ப நேரம் கான்சென்ட்ரேட் பண்ணாமல் சைட் பை சைட் வந்து நம்ம வந்து கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஒர்க் வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். நம்ம ஒர்க்கை முடிச்சுட்டு ஈஸியாக நம்ம வெளியே வந்துடலாம் கிச்சன்லேருந்து. அந்த பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து காஞ்சிருச்சுங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பும் கையோடு இந்த பக்கம் வெந்துருச்சு. இப்போ அந்த பருப்பை நம்ம சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து சேம் டைம் தான் நெய் காய்ச்சிட்டேன். ஸோ பாயாசமும் ரெடி பண்ணிட்டேன். எல்லாமே கையோடு வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி நான் வந்து ஒர்க் வந்து முடிச்சிட்டேங்க. இப்போ பாயாசம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. நம்ம வந்து பால் வந்து நான் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ கொஞ்சமாக வந்து காய்ச்சின பால் நான் வந்து சேர்த்துருக்கேன். தண்ணி கலக்காத பால் சேர்த்துருக்கேன். இந்த பாலுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா வெளியே பேக்கெட் பால் தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் திக்காக வேணும் அப்படிங்கிறதுக்காக தண்ணி கலக்காமல் நான் வந்து சேர்த்துருக்கேன். இன்றைக்கி நான் செஞ்சுருக்கிறதோட அளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் சேர்த்து தான் நம்ம வந்து செஞ்சுருக்கோம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு special day தான் இல்லையா? ஸோ வைகாசி விசாகம் அப்படிங்கிறது நம்ம முருகப்பெருமானுக்காக நம்ம வந்து கொண்டாடுவோம். ஸோ அது போக பிரதோஷம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவபெருமானுக்காக நம்ம வந்து அதை வந்து விரதம் இருப்போம் இல்லையா? நம்ம விரதம் இருந்து அந்த பலன் நம்மளுக்கே கிடைக்கட்டும், நமக்கு மட்டுமே போதும் அப்படின்னு நம்ம இல்லாமல் ஸோ இந்த மாதிரி நெய்வேத்தியம் பண்ணும்போது அக்கம் பக்கத்தில் இருக்க குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ அதில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ பக்கத்தில் இருக்க ஒரு 2-3 குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சேர்த்து தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். இப்போ ஃபைனல் ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு முந்திரி, திராட்சை, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து ஃபைனலாக ஒரே ஒரு ஏலக்காய், அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து தேங்காய் பூ போட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா பாயாசம் வந்து ப்ரிப்ரேஷன் வந்து முடிஞ்சுது. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பாயாசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த ஒர்க் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து ஒரு 5:15 மணிக்கிட்ட ஆகுது. இப்போ வந்து சாமி ரூமில் நம்ம கீழே வந்து ஃபுல்லாக தொடச்சிட்டு நம்ம வந்து கோலம் போட போகிறோம். நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்கு உகந்த நாட்களில் மட்டும் ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த கோலம் மட்டும் நான் வந்து செவ்வாய்க்கிழமையில நான் வந்து போடுறது வழக்கம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரவண பவா அப்படிங்கிறது நம்ம முருகனுக்கு சொல்லக்கூடிய மந்திரம் இல்லையா? இந்த மாதிரி நம்ம கோலம் போட்டுட்டு நம்ம அதுக்கு மேலே விளக்கு வைக்கும்போது இன்னும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நாள் அப்பா புள்ள ரெண்டு பேருக்குமே. அதனால் இன்றைக்கி கண்டிப்பாக நான் வந்து இந்த கோலம் தான் நான் வந்து போட்டுக்க போகிறேங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சாமி ரூம் தனியாலாம் எதுவும் கிடையாது. ஆல்ரெடி இருக்கிற ரூமில், அதாவது சுத்தமாக இருந்தால் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ரூமில் தான். ஸோ தம்பி மட்டும் இங்கே ஸ்டே பண்ணுவாங்க. அந்த ரூமில் மட்டும் நான் வந்து சாமி வச்சுட்டு நான் இந்த மாதிரி நான் வந்து கும்பிட்டுட்ருக்கேன். ஸோ எனக்கு ஃப்யூச்சரில் வந்து சாமி ஸ்டாண்டெல்லாம் வாங்கணும்னு ஆசை இருக்குது. ஸோ ஃப்யூச்சரில் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சரவண பவா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கோலம் போட்டுட்டு ஸோ நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஓம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஓம் வந்து வச்சுட்டு சந்தனம் குங்குமம் வச்சுட்டோம் அப்படின்னா ஸோ கோலம் போடுற ஒர்க் வந்து நமக்கு முடிஞ்சுது. கோலம் போட்டுட்டு சாமி கும்பிடணும். ஸோ சாமி கும்பிட்டதுக்கப்புறம் என்ன ஒர்க்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு நைட்டு ஒரு 5 பேருக்கு மட்டும் அன்னதானம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உலகத்திலே நம்ம பணம் கொடுத்து எவ்வளோ இருந்தாலும் நம்ம போதும்னு சொல்லவே மாட்டோம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம்தான். பணம் எவ்வளோ இருந்தாலும் நமக்கு போதும்னு சொல்லவே மாட்டோம். அது அதுக்கான தேவை வந்து நமக்கு வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நம்ம போதும்னு திருப்தியாக மனசு நிறைய வயிறு நிறைய சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு தாங்க. அந்த சாப்பாடை ஒருத்தருக்கு நம்ம செஞ்சு கொடுக்கறது மூலியமா எனக்கு வந்து அது ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு vlog வந்து நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு special day தான் அன்றைக்கும், எனக்கு சரி ஞாபகம் இல்லை. பட் இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம் இல்லையா, பிரதோஷம். இன்றைக்கி வந்து ஒருத்தருக்குனாலும் ஒரு தண்ணி பாட்டில்னாலும் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது, நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
ஒரு கிறிஸ்துவத்தில் கூட பைபிளில் கூட ஒரு அழகான ஒரு வார்த்தை இருக்குங்க, நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், கர்த்தர் அதை பல மடங்காக உனக்கு திருப்பி செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய அந்த வார்த்தையை நான் கேட்டிருக்கேன். அது கிறிஸ்தவத்துக்கு மட்டும்தான் கிடையாதுங்க, நம்மளா இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து இல்லாதப்பட்டவங்களுக்கு நம்மளால முடிஞ்சதை நம்ம செய்கிறோமோ அதை கண்டிப்பாக நமக்கு கடவுள் பல மடங்காக நமக்கு அவசர நேரத்தில் நமக்கு கண்டிப்பாக திரும்ப தருவாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு செய்யணும் அப்படிங்கிறது ஆசை தான். பட் இன்னும் கடவுள் நம்மளை அந்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகலை. இப்போதைக்கு வந்து என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் நான் வந்துட்டு திருப்தியாக நான் வந்து செஞ்சுக்கிறேன். இப்போ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தலையெல்லாம் சீவிட்டு சாமி கும்பிட்றதுக்கு ஃபுல்லாக ரெடி ஆகிட்டேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து சாமிக்கு வந்து பூ போட்டுட்டு தீபம் மட்டும் போட்டுட்டு நான் வந்து சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 7 o'clock தான் வந்து வருவாங்க. ஸோ டியூட்டி முடிச்சு 7 o'clock தான் வருவாங்க. வந்ததுக்கப்புறம் தேங்காய் பாலெல்லாம் உடச்சி சாமி கும்பிட்டுட்டு நான் வந்து கோயிலுக்கு வந்து நான் வந்து கிளம்பணும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப special day அப்படிங்கிறதுனால நான் வந்து பஞ்சகாவியா நான் வந்து விளக்கு வந்து ஏற்றிருக்கேன். நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், செவ்வாய் வெள்ளிகளில் கண்டிப்பாக வந்து சாம்பிராணி போடுங்க, இல்லைனா வந்து பஞ்சகாவியா விளக்கு ஏற்றுங்க, மகாலட்சுமி வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு நான் வந்து சொல்லியிருக்கேன். இன்றைக்கி special day அப்படிங்கிறதுனால நான் வந்து பஞ்சகாவியா விளக்கே நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ தீபம் போட்டுட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா கையோட நான் சமைக்கிறதுக்கு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா தீபம் மட்டும்தான் போட்டிருக்கேன். தீபம் போட்டு பஞ்சகாவியா தீபம் போட்டிருக்கேன். ஸோ சாமிக்கு வந்து பூவெல்லாம் போட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து கையோட நம்ம போய் சமையல் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி நான் வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னு வந்து பார்த்தீங்கன்னா தோசை ப்ளஸ் வந்து தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் வந்து சாம்பார். ஸோ காய்கறி போட்ட சாம்பார். ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 பெரிய தோசை, ஒரே ஒரு சின்ன தோசை. ஏன்னா நம்ம கொடுக்கறது நம்ம வயிறு நிறைய கொடுக்கணும் இல்லையா. 3 தோசை வந்து உத்தப்பம் மாதிரி போட்டுட்டு ஒரே ஒரு குட்டி தோசை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக சொல்லுவாங்க, ஒரு ஆளுக்கு வந்து 3 எண்ணிக்கையில் கணக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அதை நான் ஏன்னு நான் சொல்கிறேன், ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு வந்து இந்த தப்பு நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். 3 அப்படிங்கிறது நம்ம இறந்தவங்களுக்கு வைக்கக்கூடிய நீங்கள் சவுத் சைட்லாம் பார்த்துருப்பீங்க, இறந்தவங்களுக்கு வந்து படையல் போடும்போது 3 தான் வந்து கணக்கில் வச்சு போடுவாங்க. அதனால வந்து தயவு செய்து இதுக்கு மேலே வந்து அந்த மாதிரி தவறு நம்ம செய்ய வேண்டாம். ஏன்னா நானுமே வந்து நிறைய அப்படி தான் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அதோட காரணம் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் அந்த மாதிரி பண்ணுறது கிடையாதுங்க. நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, அந்த தவறு வந்து செய்யாதீங்க. 3 கவுண்டிங்கில் வந்து கொடுக்காதீங்க. 1 2 கொடுங்க, சாப்பிட்டுட்டு 1 எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா 4 வச்சு சாப்பிடுங்க. நான் வந்து இன்னைக்கு 3 தோசை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு குட்டி தோசை நான் வந்து எக்ஸ்ட்ரா ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ சாம்பார் வந்து நான் நார்மலாக வீட்டுக்கு எப்படி செய்வேனோ அதே மாதிரி நான் வந்து சாம்பார் தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். கேரட், அப்புறம் வந்து பீன்ஸ், உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்து ஃப்ரெண்டு வந்து மாங்காய் கொடுத்துருந்தாங்க.
அவங்க கொடுத்த ஒரு மாங்காய். ஸோ அதையும் நான் வந்து கட் பண்ணி சேர்த்து இன்றைக்கி நான் வந்து சாம்பார் பண்ணிக்க போகிறேன். ஸோ மாங்காய் வந்து என்னோடய ஃப்ரெண்டு மாதிரியே இருக்குதுங்க, ரொம்ப ஹார்ஷாக இருக்குது, பட் உள்ள டேஸ்ட் இருக்குன்னு சொல்லுவாங்களே அதே மாதிரி தான். என் ஃப்ரெண்டு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் பேசும்போது நான் பயந்தேன், என்னடா ஹார்ஷாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பேசினதுக்கப்புறம் தான் தெரியுது அவங்களும் என்ன மாதிரியே ரொம்ப கேஷுவல் கேரக்டர் தான். ஸோ அவங்கள மாதிரியே தான் இருக்குது மாங்காய். கொஞ்சம் கஷ்டப்பட்டு கட் பண்ணணும், ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்தது. ஸோ இந்த டைமில் அவங்களுக்கும் நம்ம வந்து thanks பண்ணிவிட்டு நம்ம வந்து செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு வந்து கொடுங்க. என்கிட்ட 20 ரூபா தாங்க இருக்குது, நான் அதை வச்சு என்னங்க கொடுக்க முடியும்னு நினைக்காதீங்க. 20 ரூபாய் இருந்தால் கூட ஒரு 5 ரூபாய் பிஸ்கட் பாக்கெட் வாங்கி உங்களால் உங்களுக்கு பக்கத்தில் யார் இருக்காங்களோ இல்லை ஒரு இல்லாதப்பட்டவங்களுக்கு அந்த மாதிரி கொடுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து முடிச்சுட்டு நான் ஒரு 95 இருக்கும் தாராளமாக. அந்த தாத்தாவுக்கு வந்து ரொம்ப ஏஜ் இருக்கும், அவரால் நடக்கவே முடியல. அவர் வாங்கி சாப்பிட்டுட்டு சாப்பிடல, கையில் வாங்கி வச்சுட்டு என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் அப்பா அம்மாலாம் நல்லா இருக்கட்டும் சாமி, உங்கள் புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அந்த வார்த்தை அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க. கோடி கணக்கில் கொடுத்துருந்தா கூட எனக்கு இந்த மாதிரி ஒரு சந்தோஷம் கிடச்சிருக்குமான்னு தெரியாது, அவ்வளோ சந்தோஷம் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட் சைட்லலாம் குப்பையெல்லாம் கலெக்ட் பண்ணி விற்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட நாங்களாக தான் போய் கேட்டோம், சாப்பிட்றீங்களா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டோம். அவங்க இருந்துட்டு சார் சாப்பிட்றதுக்கு தாங்க சார் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துட்ருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் உட்காந்துருந்தாங்க. ஸோ 3 பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துட்டோம். அவ்வளோ ஹாப்பியாக இருந்ததுங்க. அந்த வார்த்தை அவங்க சொன்னாங்க தெரியுமா, நாங்கள் சாப்பிட்றதுக்கு தாங்க சார் உட்காந்துருக்கோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம பசியை தீர்த்தோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வந்து எவ்வளோ கொடுத்தாலும் வந்து அதை வந்து ஈடுகட்டவே முடியாது. ஸோ அந்தளவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உங்களுக்கு பெருசாக கொடுக்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து தயவு செஞ்சு அடுத்தவங்களுக்கு வந்து கொடுங்க. கண்டிப்பாக கடவுள் அதை கஷ்ட நேரத்தில் பல மடங்காக உங்களுக்கு வந்து திருப்ப செய்வார். நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ நிறைய ஸ்ட்ரகிளாக நான் வந்து பார்த்து வந்திருக்கேன். எத்தனையோ சுச்சுவேஷன்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நானும் ஹஸ்பண்ட் வந்து சூசைட்லாம் ட்ரை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நாங்கள் வந்து டிசைட் பண்ணியிருக்கோம். 2 பேரும் நம்ம வந்து சூசைட் பண்ணிக்கலாம், நம்மளால் இதுக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்லாம் தாண்டி இன்றைக்கி நான் வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா அப்பா செஞ்ச புண்ணியம் தான் எங்களை இந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்துட்டுருக்கு. ஸோ என்னோடய ஹஸ்பண்டோட அப்பா அம்மாவும் சரி, எங்களுடைய அப்பா அம்மாவும் சரி, எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஏதோ அவங்களால முடிஞ்சதை செஞ்சுட்டு இருந்த அந்த புண்ணியம் தான் வந்து எங்களை வாழ வச்சிட்டு இருக்கு. ஸோ அவங்களும் அதே மாதிரி தானே வார்த்தையை வாங்கியிருப்பாங்க, உங்கள் புள்ளக்குட்டிலாம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த புண்ணியம், அந்த ஒரு ஆசீர்வாதம் தான் எங்களை வந்து இந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்துட்டு இருக்கு. ஸோ நம்மளால முடிஞ்சதை செய்யுங்க. இன்னும் ஃப்யூச்சரில் நான் நிறைய பேருக்கு செய்யணும் அப்படிங்கிறது என்னோட ஆசைங்க. ஸோ இப்போ சாப்பாடெலாம் நம்ம எடுத்துட்டு நம்ம வந்து கோயிலுக்கு வந்து கிளம்பிடலாம். ஸோ போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து தண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. ஸோ அதனால் 5 பேருக்கு வந்து பார்சல், 5 பாட்டில் தண்ணி. ஸோ அதை மட்டும் வாங்கிட்டு நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். நான் கொடுத்ததில் நான் வீடியோ எடுக்கலைங்க, எனக்கு அதெல்லாம் எடுக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா இதை பார்த்து இன்னும் ஒரு 2-3 பேர் செஞ்சீங்கன்னா போதுங்கிறதுக்காக தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். மற்றபடி தெரியணுங்கிறதெல்லாம் எந்த அவசியமும் கிடையாது. சாப்பாடெலாம் கொடுத்து முடிச்சுட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சுங்க. ஸோ ரொம்ப டைம் ஆயிடுச்சு. டைம் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக 10. இப்போ தான் நான் வீட்டுக்குள்ளேயே வர்றேன். இதுக்கு மேலே போயிட்டு தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு தான் தூங்கணும்.
ஓகே காய்ஸ், இந்த vlog இதோட முடியுது. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கொடுத்துடுங்க. Thanks for வாட்சிங். Bye Karthika Ramkumar. Next வீடியோவில் பேசலாம். Thanks for வாட்சிங். Bye Karthika Ramkumar.